இது போன்ற எண்ணற்ற ஜீவராசிகளை படைத்த இறைவன் மனிதனையும் மிக புத்திசாலியாக அறிவுஜீவியாக படைத்திருக்கின்றான். தனது இரைக்காக எவ்வளவு போராட வேண்டியிருக்கிறது என்பதை இந்த ஒரு பூச்சி இனம் நமக்கு காட்டுகின்றது. எனவே ஒவ்வொரு உயிரினமும் தனது இரைக்காகவும் தனது பாதுகாப்புக்காகவும் மிகவும் போராட வேண்டியுள்ளது. மனிதனோ தனது பாதுகாப்புக்கு தானே வேட்டு வைக்கின்றான். அதாவது இயற்கை சமநிலை அழித்து தனது அழிவை தானே தேடிக்கொள்கின்றான். இரைக்காக மனிதன் இன்னொரு மனிதனிடம் கையேந்த வேண்டியுள்ளது. ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுக்கு உதவுவதே மனிதாபிமானம். எல்லா உயிர்களையும் சமமாக நேசிப்பதே இவ்வுலகத்தில் அவன் பிறந்ததன் பயனே ஆகும். இதை ஒவ்வொரு மனிதனும் உணர்ந்து கொண்டால் மனிதனுடைய வாழ்க்கை மிகவும் சிறப்பாக அமையும்.